அன்பு வணக்கம் சொந்தங்களே. ஒரு முறை தக்காளி சாதம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சுவையாக வரும் நண்பர்களே. இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நான் செஞ்ச மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுக்கோங்க. தக்காளி எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுட்டுக்கோங்க. இது வந்து கொத்தமல்லி புதினா இல்லாமல் வெறும் கருவேப்பிலை மட்டுமே போட்டு செஞ்சுக்கலாம். அது இன்னும் மசால் சாதம் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கொத்தமல்லி புதினா வீட்டில் இல்லை, ஐயோ என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் இருக்கிறப்ப வெறும் நீங்கள் கருவேப்பிலையை மட்டும் வச்சு இதை வந்து நீங்கள் ஒரு ஒன் பாட் ரெசிப்பியாக நீங்கள் செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் நண்பர்களே. இந்த சாப்பாடு ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். என் பசங்களுக்கு வந்து தயிர் வெங்காயம் பிடிக்காது நண்பர்களே. அதனால் நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன் நண்பர்களே. இது என் வீட்டுக்காரர் ஒரு நாள் எங்கேயோ ஹோட்டலில் சாப்பிட்டாங்களாம், அது ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி ட்ரை பண்ணுமான்னு ஒரு தடவை சொன்னாங்க நண்பர்களே. தக்காளி சாதத்துக்கு இந்த தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும் நண்பர்களே. ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே சேனலுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க நண்பர்களே. இது உண்மையிலே நாங்கள் அவங்க சொல்கிறப்ப கூட நான் அது என்னத்தை நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் இதுக்கு என்னென்ன சைடிஷ் வச்சேன்னா தக்காளி சாதம், மீல் மேக்கர், தேங்காய் சட்னி வச்சுருந்தேன் நண்பர்கள். நான் மீல் மேக்கரை எடுக்க மறந்துட்டேன் நண்பர்கள். அதனால் தேங்காய் சட்னியும் தக்காளி சாதத்தையும் நான் வீடியோவாக போட்டிருக்கேன் நண்பர்களே. இதை கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். நான் கூட என்ன டேஸ்ட்டாக வரப்போகுது, இதெல்லாம் ஒரு டேஸ்ட்டாக, தேங்காய் சட்னியெல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லாவா இருக்கும் அப்படின்னு நான் நினச்ச மாதிரி நீங்களும் நினைக்காதீங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக இந்த லன்ச் மெனு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நண்பர்களே. இது ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் டிஃபன் பாக்ஸ் ரெசிப்பியாகவும் இந்த சமையலை நீங்கள் செஞ்சு வைக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.